Hi friends, welcome to Hema spicy Samayal. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைக்கி சூப்பரான பச்சை பயிறு dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிறு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரு ஓவர் நைட் சோக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். dosa மாவு இல்லாத டைமில் குயிக்காக நீங்கள் இதை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மிக்ஸி ஜாரில் பார்த்திங்கன்னா இந்த பாசிப்பயிறு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு வரமிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே பெருஞ்சீரகம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு பாருங்கள், மாவு நமக்கு dosa ஊற்றுறதுக்கு தேவையான அளவு இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இந்த மாவுலேயே பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் நமக்கு கேஸ்ட்ரிக் இல்லாமல் இருக்கும். ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதிலே சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவையில்லாம் கூட ஸ்கிப் பண்ணிடலாம் நீங்கள் ஆனியனை. அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போது dosa பேனில் ஒரு கரண்டி மாவு சேர்த்து dosa ஊற்றிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காகவே ஊற்றிக்கோங்க. ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த dosa பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த சைடும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுங்க. அவ்வளோதான், நம்மளோட dosa ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னியோடு சர்வ் பண்ணுங்கள். dosa மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.